அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ஒன்று நாளாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரை வாசிக்க போகிறோம். ஒன்று நாளாகமம் பதினோராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரை. இஸ்ரவேலர் எல்லாரும் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் கூடி வந்து, இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமானவர்கள். சவுல் இன்னும் ராஜாவாய் இருக்கும் போதே நீர் இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போய் நடத்தி கொண்டு வருவீர். என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீர் மேய்த்து என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் தலைவனாய் இருப்பீர் என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு சொல்லியும் இருக்கிறார் என்றார்கள். அப்படியே இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள். தாவீது எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடு உடன்படிக்கை பண்ணி கொண்ட பின்பு கர்த்தர் சாமுவேலை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். பின்பு தாவீது இஸ்ரவேலை தேட இஸ்ரவேல் அனைத்தோடும் கூட எபூசாகிய எருசலேமுக்கு போனான். எபூசியர் அத்தேசத்தின் குடிகளாய் இருந்தார்கள். அப்பொழுது எபூசின் குடிகள் தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை என்றார்கள். ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். அது தாவீதின் நகரமாயிற்று. எபூசியரை முறிய அடிக்கிறதில் எவன் முந்தினவனாய் இருக்கிறானோ அவன் எபூசியரை முறியடிக்கிறதில் எவன் முந்தினவனாய் இருக்கிறானோ அவன் தலைவனும் சேனாதிபதியுமாய் இருப்பான் என்று தாவீது சொல்லியிருந்தான். செருயாவின் குமாரனாகிய யோவாப் முந்தி ஏறி தலைவனானான். தாவீது அந்த கோட்டையில் வாசம் பண்ணினபடினால் அது தாவீதின் நகரம் எனப்பட்டது. பிற்பாடு அவன் நகரத்தை மில்லோ தொடங்கி சுற்றிலும் கட்டினான். யோவாப் நகரத்தின் மற்ற இடங்கள் பழுது பார்த்தான். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக சொன்ன வார்த்தையின்படியே தாவீதை ராஜாவாக்கும்படி அவன் வசமாயிருந்து ராஜ்யபாரம் பண்ணுகிற அவனிடத்திலும் அவ சகல இஸ்ரவேலிடத்திலும் வீரத்துவத்தை பாராட்டின பிரதான பராக்கிரமசாலிகளும் தாவீதுக்கு இருந்த அந்த பராக்கிரமசாலிகளின் இலக்கமாவது: அக்மோனின் குமாரனாகிய யா யசோபியாம் என்னும் சேர்வைக்காரரின் தலைவன். இவன் முன்னூற்று முன்னூறு பேர்களின் மேல் தன் ஈட்டியை ஓங்கி அவர்களை ஒருமிக்க கொன்று போட்டான். இவனுக்கு இரண்டாவது அகோயின் குமாரனாகிய தோதோவின் மகன் எலியேசர். இவன் மூன்று பராக்கிரமசாலிகளில் ஒருவன். பெலிஸ்தர் பாஸ்தம்மீமில் இருக்கிற வாற்கோதுமை நிறைந்த வயல் நிலத்தில் யுத்தத்திற்கு கூடி வந்தபோதும் ஜனங் பெலிஸ்தரை கண்டு ஓடி போன போதும் இவன் தாவீதோடே அங்கே இருந்தான். அப்பொழுது அவர்கள் இந்த அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றி பெலிஸ்தரை மடி மடிங்கடித்தார்கள் மடங்கடித்தார்கள். அதனாலே கர்த்தர் பெரிய இரட்சிப்பை நடப்பித்தார். முப்பது தலைவரில் மூன்று பேர் அதுல்லாம் என்னும் கன்மலையின் கெபியில் இருக்கிற தாவீதினிடத்தில் போயிருந்தார்கள். பெலிஸ்தரின் பாளையம் ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இருக்கிற இறங்குகிற போது தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான். அப்பொழுது பெலிஸ்தரின் தானையும் பெத்லகேமில் இருந்தது. தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றில் தண்ணீர் மேல் ஆஸ் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்பொழுது அந்த மூன்று பேர் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அதை அவன் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டு, நான் இதை செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை காத்து கொள்ள கடவர், தங்கள் பிராணனை எண்ணாமல் போய் அதை கொண்டு வந்த இந்த மனுஷரின் இரத்தத்தை குடிப்பானோ என்று சொல்லி அதை குடிக்க மாட்டேன் என்றான். இப்படி இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் செய்தார்கள். யோவாப்பின் சகோதரனாகிய அபிசாய் அந்த மூன்று பேரில் பிரதானமா பிரதானமானவன். அவன் தன் ஈட்டியை ஓங்கி முன் முன்னூறு பேரை மடங்கடித்ததினால் இந்த முன்னூறு பேர் மூன்று பேரில் பேர் பெற்றவனானான். இந்த மூன்று பேரில் அவன் மற்ற இரண்டு பேரிலும் மேன்மையுள்ளவனானதினால் அவர்களில் தலைவனானான். ஆனாலும் அந்த முந்தின மூன்று பேருக்கு அவன் சமமானவன் அல்ல. பராக்கிரமசாலியாகிய யோய்தாவின் குமாரனும் கப்சேயேல் ஊரானாகும் ஊரானுமாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான். அவன் மோவாப் தேசத்தின் இரண்டு வலிமையான சிங்கங்களை கொன்றதுமல்லாமல் உறைந்த மழை பெய்த நாளில் அவன் ஒரு கெபிக்குள்ளே இறங்கி போய் ஒரு சிங்கத்தை கொன்றான். ஐந்து முழ உயரமான ஒரு எகிப்தியனும் அவன் கொன்று போட்டான். அந்த எகிப்தியன் கையில் நெய்கிறவர்களின் பனைமர கன கனத்தியனான ஒரு ஈட்டியை இருக்கையில் இவன் ஒரு தடியை பிடித்து அவனிடத்தில் போய் அந்த எகிப்தியனை கையில் இருக்கிற ஈட்டியை பறித்து அவன் ஈட்டியினாலே அவனை கொன்று போட்டான். இவைகளை யோய்தாவின் குமாரனான பெனாயா செய்தபடியினால் மூன்று பராக்கிரமசாலிகளுக்குள்ளே பேர் பெற்றவனாயிருந்தான். முப்பது பேரிலோ இவன் மேன்மையுள்ளவன். ஆனாலும் அந்த முந்தின மூன்று பேருக்கும் இவன் சமமானவன் அல்ல. அவனை தாவீது தன் மெய் காவலருக்கு தலைவனாக வைத்தான். இராணுவத்தில் இருக்கிற மற்ற பராக்கிரமசாலிகள் யோவாப்பின் தம்பி அசகேல், பெத்லகேம் ஊரானாகிய தோதோவின் குமாரன் எல்கனான்.
அரோத்தியனாகிய சம்மோத், பெலேனியனாகிய ஏலேஸ், தெக்கோவியனாகிய இக்கேசின் குமாரன் ஈரா, ஆனதோத்தியனாகிய அபியேசேர், ஊசாத்தியனாகிய சிப்பாய், அகோசியனாகிய ஈலாய், நெத்தோபா நெத்தோபாத்தியனாகிய மகராயி, நெத்தோபாத்தியனாகிய பானாவின் குமாரன் ஏலேத், பெஞ்சமின் புத்திரரின் கிபேயா ஊரானாகிய ரிபாயின் குமாரன் இத்தாயி, பிரத்தோனியனாகிய பெனாயா, காகாஸ் நீரோடை தேசத்தானாகிய ஊராயி, அர்பாத்தியனாகிய அபியேல், பக்ரூமியனாகிய அஸ்மாவேத், சல்போனியனாகிய எலியாபா, கிசோனியனாகிய அசேமின் குமாரன் அராரியனாகிய சாகியின் குமாரன் யோனத்தான், ஆரியனாகிய சக்காரின் குமாரன் அகியாம், ஊரின் குமாரன் எலிப்பால், மெகாராத்தியனாகிய எப்பேர், பெலோனியனாகிய அகியா, கர்மேலியனாகிய எஸ்ரோ, எஸ்பானாயின் குமாரன் நாராயி, நாத்தானின் சகோதரன் யோவேல், அக்ரியின் குமாரன் மிக்பார், அம்மோனியனாகிய சேலேக், செருயாவின் குமாரனாகிய யோவாபின் ஆயுததாரியான பெரேத்தியனாகிய நாராயி, இத்தா இத்தாரியனாகிய ஈரா, இத்தாரியனாகிய காரேப், ஏத்தியனாகிய உரியா, அக்லாயின் குமாரன் சாபாத், ரூபேனியரின் தலைவனாகிய சிசாவின் குமாரன் அதினா என்னும் ரூபேனியன், அவனோடே முப்பது பேர் இருந்தார்கள். மாகாவின் குமாரன் ஆனான், மிதியனாகிய யோசபாத், அஸ்தரோத்தியனாகிய உசியா, ஆரோனிய ஆரோவேரியனாகிய ஒத்தாயின் குமாரன் சமாவும் யெகியேலும், சிம்ரியின் குமாரன் எதியோல் எதியேல், தித்தியனாகிய அவன் சகோதரன் ஏ யோகா, மாகாவியரின் புத்திரன் எலியேல், எல்நாமின் குமாரன் எரிபாயும், யொசாவாவின் யொசாவியாவும், மோவாபியனான இத்மாவும், மெசோபாயா ஊராராகிய எலியேலும் ஓபேதும் யாசியேலுமே. ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம் இன்றைய நாளிலே நாம் படித்தோம். இந்த அதிகாரம் முழுமையாக யாரை குறித்து பேசுகிறது என்றால் தாவீதின் குறித்து பேசுகிறது. கடந்த அதிகாரம் சவுலை குறித்து நாம் பார்த்தோம். இந்த அதிகாரம் தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கூடி போய், நீங்க தான் எங்களுக்கு ராஜாவா ஆகணும், ஆண்டவர் உங்களை தான் தெரிந்து கொண்டார், நீங்க எங்களில ஒருவர், நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமாய் இருக்கிறோம் என்று தாவீதை புகழ்ந்து தாவீதை ராஜாவாக ஆக்குகிறார்கள். இதற்கு முன் தாவீது ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரம்தான் ராஜாவா இருந்தாரு. யூத கோத்திரத்துக்கு மாத்திரம்தான் தாவீது ராஜாவாக இருந்தாரு.
மற்ற கோத்திரங்கள் யாரை ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னா, சவுலின் குமாரனான இஸ்போசேத்தை ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். சவுலின் குமாரர்கள், ஒரு குடும்பத்தின் குமாரர்கள், ஆஹ் யோனத்தான், இவர்கள் எல்லாம் போரில் மரித்துட்டாங்க சவுலோட. இது ஆஹ் இந்த மகன் மறுமனையாட்டியின் மகனாக இருந்திருக்கலாம் அல்லது சவுலின் கடைசி மகனாக இருந்திருக்கலாம் என்று வேத எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். இவனை ராஜாவாக ஆக்கினார்கள். அவன் என்னது, ஒரு கற்பனை ராஜாதான். ஒபிஷியலி அவன் ராஜாவாக இல்லை, ஆனால் ஒரு கற்பனை ராஜாவாக தான் அவனை நியமித்து வைத்திருந்தார்கள் நடத்துவதற்கு. ஏன்னா ஒரு சிலர் தாவீதின் ஆட்சியை பிடிக்கல, தாவீதை பிடிக்கல, சவுலுக்கு நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தவர்கள் இவனை ராஜாவாக ஆக்கினார்கள். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் அது இல்லையே. சவுலுக்கு அப்புறம் யாருன்னா தாவீது தான் ராஜா. அதுக்கப்புறம் இஸ்போத் கொலை செய்யப்பட்ட பின் இவர்கள் எல்லாரும் போய் தாவீதின் பக்கம் திரும்பிட்டாங்க. தாவீதுக்கு எதிராக இருந்தவர்களை தாவீதின் பக்கம் திரும்பி ஆஹ் தாவீதை ராஜாவாக்குனாங்க. ஏன்னா ஆஹ் மற்ற ராஜ்யங்கள் வந்து இவர்களை என்னது கொடுமைப்படுத்துவது, இவர்களை யுத்தம் பண்ணுவது, இவர்களுக்கு இவர்களை நடத்துவதற்கு ஒரு ஸ்ட்ராங் ப்ராமினன்ட் லீடர் வேணும் என்பதற்காக தாவீதை பார்க்கிறாங்க. தாவீது மிகவும் வல்லமையுள்ளவராக யூதாவை அழகா ஆட்சி செய்யறாரு. அவர்கள் யூதாவை யாரும் எதிர்க்க முடியல. ஏழு வருடம் யூதாவை ஆட்சி செய்யறாரு. அவர்கள் பார்க்கிறாங்க. அதனால இவர்கள் அவரை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக ஆக்குகிறார்கள். இது இப்ப நம்ம இங்க இன்னைக்கு படித்தது எல்லாரும் ராஜாவாக்குனாங்க சொன்னாங்க. இது தாவீதுக்கு மூன்றாவது அபிஷேகம். முதல் அபிஷேகம் நீங்க பாத்தீங்கன்னா சாமுவேல் செய்யறாரு குடும்ப அங்கத்தினர்களுக்கு முன்பதாக, சிறுவனா இருக்கும் பொழுது. ரெண்டாவது அபிஷேகம் நீங்க பாத்தீங்கன்னா ராஜாவா யூத கோத்திரத்துக்கு மாத்திரம் நடைபெறுகிறது. மூன்றாவது அபிஷேகம் நீங்க ராஜாவாக நீங்க பாத்தீங்கன்னா முழு இஸ்ரவேலுக்கும் முன்பதாக நடைபெறுகிறதாக நம்ம இங்க பார்க்கிறோம். மூப்பர்கள் தாவீதின் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய தலைமைத்துவத்தில ஒரு நம்பிக்கை கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு தைரியம் இருந்தது. ஏன்னா தாவீதின் வல்லமையான ஒரு லீடர்ஷிப், ஒரு நல்ல திறமையான தலைமைத்துவத்தை நடத்துவதை தாவீது வெளிக்காட்டியிருந்தார் யூதாவை அவர் அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது. அதனால அவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இவர் நம்மளை நல்லா நடத்துவார் என்று. அதே போல தேவன் தாவீதை அழைத்திருக்கிறார், தேவன் தாவீதோடு இருக்கிறார் என்பதை இந்த மூப்பர்கள் அறிந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவர் என்ன செய்யறாருன்னா எருசலேமை கைப்பற்றுவதற்கு போறாரு.
எருசலேமை கைப்பற்றுவதற்கு போறாரு. அங்க எபூசியரை என்ன செய்யறாருன்னா மேற்கொள்கிறார். அதுக்கு முன்பதாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஏன் இந்த எருசலேம் பார்ட் ஆஃப் the இஸ்ரவேலுக்குள்ளதா இருக்கு, கானான் குள்ளதா இருக்கு. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவர் இவர்களை கானானுக்கு கொண்டு வரும் பொழுது இவர்கள்கிட்ட சொன்னாரு, நீங்க இந்த தேசத்துல இருக்கிற எல்லா கானானியரையும் நீங்க அடிச்சு துரத்திடணும். ஆனால் இவர்கள் செய்யல, முழுமையாக இவர்களை துரத்தல. இந்த எபூசியர்கள் மாத்திரம் இந்த எருசலேமை அவர்களுக்குள் வைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் தாவீது என்ன செய்யறாருன்னா போல்டாக அவர்களை போய் எதிர்கொள்றாரு. ஆஹ் வேத ஆராய்ச்சியாளர்கள் ஜியோகிராபிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாக, ஒரு மலைப்பகுதியாக இருந்ததாக சொல்கிறார்கள். அதனால இவர்கள் தாவீது இவர்களை எதிர்க்க வரப்ப இவர்கள் கேவலமாக பேசினாங்களாம், நீங்க இங்க வரமாட்டீங்க சொல்லி நையாண்டி பண்ணாங்களாம். ஆனால் தாவீது அவருடைய வீரர்களை கொண்டு யோவாப் என்ற ஒரு படைத்தலைவன் படைத்தலைவனை கொண்டு, தளபதியை கொண்டு அந்த நகரம் என்ன செய்யப்பட்டதுன்னா மீட்கப்பட்டது. தாவீது அந்த நகரத்தை தன்னுடைய ராஜ்யத்தின் இடமாக தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு காரியத்தை நீங்க இங்க கவனிச்சீங்கன்னா, இந்த எருசலேம், இந்த எருசலேமுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குங்க. எருசலேம் முந்தி இதற்கு என்ன பேர் இருந்தது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா சாலேம். இங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் அந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து, சாலேம் அதோட பேரு சேலம்னு சொல்லுவாங்க, சாலேம். இந்த அதனாலதான் ஜெருசலேம் வருது பாத்தீங்களா, ஜெருசலேம், சேலேம்.
மெல்கிசேதேக், கிங் ஆஃப் சேலம் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆபிரகாமும் அவருக்கு சென்று என்ன செய்தாரு? காணிக்கைகளை வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். படிக்கிறார். Many biblical scholars believe Salem was the early name for Jerusalem. The name mean peace. சமாதானம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்தது நீங்க இன்னொரு பெயர் இதற்கு பார்த்தீங்கன்னா எபூசியர். நியாயாதிபதிகள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினோராவது வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, அந்த மனுஷனோ ராத்திரிக்கு இருக்க மனதில்லாமல் இரண்டு கழுதைகள் மேல் சேணம் வைத்து தன் மறுமனையாட்டியை கூட்டிக் கொண்டு எழுந்து புறப்பட்டு எருசலேமையாகிய எருசலேமாகிய எப்பூசுக்கு நேராக வந்தான். அவர்கள் எப்பூசுக்கு சமீபமாய் வருகையில் பொழுது போகிறதா இருந்தது. எபூசு, ஜெபஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். எபூசு பட்டணம் என்று அழைக்கப்பட்டது. எபூசியர்கள் அதை ஆண்டு கொண்டிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். படிக்கிற Before David conquered it, the city was inhabited by the Jebusites and was called Jebus. It was a strong fort, fortress city, thought to be unconquerable. அதை கைப்பற்ற முடியாத ஒரு நகரமாக இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க இந்த எருசலேமை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, மொரியா மலை. This is the place where Abraham was called to sacrifice Isaac. Later Solomon built the temple on Mount Moriah in Jerusalem. இந்த எருசலேமில் ஒரு பகுதி மொரியா மலை. அந்த மொரியா மலையில தான் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுவதற்காக கொண்டு சென்றார். அங்கதான் எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் முக்கியமாக இருக்குது, அதையும் நீங்க தெரிந்து கொள்ளணும். சீயோன் பர்வதம் என்று சொல்லப்படும். Why call Zion? Zion originally originally mean a specific hill in Jerusalem. அந்த எருசலேமில் இருக்கக்கூடிய ஒரு மலை பகுதியை இந்த சீயோன் பர்வதம் என்று சொல்லப்படுகிறது. After David captured the fortress of the Je- Jebusites, he called it the city of David on Mount Zion. ரெண்டு சாமுவேல் ஐந்து ஏழுல பார்க்கிறோம். At first, Zion referred to the stronghold hill. Expanded meaning over time. Later, Zion came to represent the whole city of Jerusalem. முதல் ஒரு பகுதியாக அழைக்கப்பட்ட சியோன், அதுக்கப்புறம் எருசலேமையே சியோன் என்று அழைக்கப்பட்டது. இதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்கு. In prophetic and poetic writing, especially Psalms and Isaiah, Zion symbolize God's dwelling place. சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கும் தேவனே என்று நாம் சொல்லுவோம்ல, அதாவது இந்த இது ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தையும் இங்கே நாம் பார்க்கிறோம். The spiritual center for Israel, the eternal city of God's presence என்று நாம் பார்க்கிறோம். Zion is not only a geographical place but also a symbol of God's kingdom என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனங்களே, இப்படியாக எருசலேமை தாவீது உருவாக்குகிறார் அவருடைய ராஜ்யபாரத்தின் ஒரு இடமாக என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் முழுமையாக தாவீதுடைய பராக்கிரமசாலிகளை குறித்து பேசுகிறது, தாவீதுடைய வில் வீரர்களை குறித்து பேசுகிறது, தாவீதுக்கு இருந்த படைத்தலைவர்களை குறித்து பேசுகிறது. இப்படியாக இவர்கள் இந்த படைத்தலைவர்கள் மூலியமாக, வில் வீரர்களின் மூலியமாக தாவீது தன் ராஜ்யத்தை ரொம்ப ஆசீர்வாதமாக நடத்த முடிந்தது. படிக்கிற கேளு. தாவீது பெருகி பெரியவனானான், தாவீது மகத்துவத்தை அடைந்தான். அவன் ஒரே நாளிலே ஒரே இரவில் வெற்றி பெற்றவன் அல்ல, அவன் நீண்ட காலம் அதற்கு தயார்படுத்தப்பட்டிருந்தான். அவன் மகத்துவம் அடைந்ததற்கு காரணம் சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். ஒரே இரவுல தாவீது ராஜாவாவுல நிறைய கஷ்டங்களை கடந்து போனாருங்க. சவுல் அவரை கொல்ல முயற்சித்தாரு, குகைகள்ல போயிருந்தாரு, இப்படியாக ஓடி ஓடி ஒளிஞ்சாரு, அவமானப்படுத்தப்பட்டாரு. ஆனால் ஆண்டவர் அவரை கைவிடல. நிறைய நேரங்கள்ல நாம் தேவனுடைய அழைப்பை ஏற்பதற்கு முன்பதாக அல்லது ஏற்றோடனே கூட நிறைய போராட்டங்களுக்குள்ள கடந்து செல்வோம். சில நேரங்களில் எனக்கு என்கிட்ட ஒரு சிலர் கேட்பாங்க, ஏன் நான் கடவுளுக்கு உண்மையா தானே ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் சர்ச்சில் எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறேன், ஏன் இவ்வளவு பாடுகளை நான் அனுபவிக்கிறேன்னு. தாவீது அவ்வளவு பாடுகளை அனுபவிச்சாருங்க. பாடுகளை பொறுமையோடு சகித்துக் கொள்ளுங்கள், பொறுமையோடு அதை ஏற்றுக்கொண்டு அதை கடந்து போங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது, தாவீதை போல. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு காரியத்தை படிக்கிறேன். தாவீது தனது வல்லமையுள்ள மனுஷர் இன்றி எதுவும் இல்லை, அதே போல் அவர்கள் தாவீது இன்றி எதுவும் இல்லை என்பதை இங்க நாம் பார்க்கிறோம். அந்த வல்லமையுள்ள மனுஷர்கள் இன்றி தாவீது இல்லை, தாவீது இல்லாமல் அந்த மனுஷர்களும் இல்லை. அதனால தாவீதின் ராஜ்யம் நிலைப்படுவதற்கு தாவீது தேவனை நம்பி இருந்தாரு. அதே போல தேவன் அவருக்கு நல்ல வல்லமையுள்ள பராக்கிரமசாலிகளை தந்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பராக்கிரமசாலிகள் பிறந்ததிலிருந்தே பராக்கிரமசாலிகள் இல்லைங்க. இவர்கள் நிறைய பேரு என்னது ஒதுக்கப்பட்டவர்கள். அதுல்லாம் குகையில அந்த அவர்கள் பார்க்கிறோம்ல, நானூறு பேர்கிட்ட அவரை வந்து பார்க்கிறாங்க. ஒதுக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள், அசிங்கப்படுத்தப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், குடும்பத்தால் வெறுக்கப்பட்டவர்கள் எல்லாம் இருந்தாங்க. தாவீது அவர்களை உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் வல்லமையுள்ள வீரர்களாக எழுந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல அவர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய ஆஹ் ஆஹ் காரியத்தையும் நம்ம இந்த அதிகாரத்துல பார்த்து நம்ம முடிக்கிறோம். இப்படியாக தேவன் தாவீதை இவ்வண்ணமாக ஆசீர்வதித்தார் அவருடைய ராஜ்யத்தை என்று இந்த அதிகாரம் நம்மளுக்கு காட்டுகிறது. நாமும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கிறார், நம்மை நடத்துகிறார், நம்மளை பாதுகாக்கிறார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போம் வாங்க. எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில நாங்கள் படித்த இந்த அதிகாரத்துக்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் நாங்கள் படித்த அதிகாரத்தின்படி தாவீதிற்கு நீர் பாராட்டிய கிருபைக்காகவும் தாவீது எவ்வண்ணமாக மண்டையில எவ்வளவு உறுதியாக இருந்தார் என்பதை நாங்கள் பார்த்தோம். அதன்படி நாங்களும் ஜீவிக்க கிருபை காட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.